மகளே என் மருமகளே என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கதைக்கான முக்கியமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட்டில் சிவகாமின்னு சொல்லி இன்னொரு வில்லி இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பா வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு யோசனை பண்ணி பார்க்குறாரு, ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறாரு. அன்னைக்கு பார்த்தா எம்ஜிஆரோட பிறந்த பிறந்த நாள் வந்து எல்லாருமே அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தா ஹாஸ்பிட்டலில் அந்த சிவ சிவகாமின்னு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக அவங்களும் வந்திருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா அபிராமி Nachiyar இருக்காங்கல்ல, அவங்களும் குழந்தை பிறக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ரெண்டு ஃபேமிலியில் இருக்கவங்களும் வந்திருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது முத்துவோட அப்பா இருக்கு, முத்துன்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்கல்ல, அந்த கேரக்டரோட அப்பா எல்லாம் இருக்காங்க. அதில் பார்த்தா சிவகாமி அப்படின்னு இருக்கவங்களுடைய குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ அவங்க அப்பா இருந்துட்டு இந்தாண்ட நாச்சியாருக்கு குழந்தை பிறந்ததுமே நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இறந்து போன குழந்தைய எடுத்துகிட்டு போய் நாச்சியார்கிட்ட வச்சுட்டு அங்கே உயிரோடு இருக்க குழந்தைய எடுத்து இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து இதை நீ எங்கேயாவது கொண்டு போய் வளர்த்துரு, அதனால் வந்து இந்த குழந்தை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அவங்கள அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அது அநேகமாக அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு அக்காவாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி கொடுத்து அமுச்சு விட்டுறாங்க. ஆனால் என்னன்னா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த Nachiyar அபிராமி Nachiyar இருக்காங்கல்ல, Nachiyar கூட குழந்தை வந்து இறந்த குழந்தைய தானே அந்த சிவகாமியோட குழந்தைய கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த குழந்தை இறந்து போச்சுங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே பார்த்தா அவங்க அப்படியே ரொம்பவுமே கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க, குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு அழுது அவங்க வந்து என் குழந்தை ஏன் இறந்து போச்சு, உயிரோட வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சாமி கிட்ட வேண்டி அழுதுகிட்டு இருக்கும்போது பார்த்தா மறுபடியும் அந்த குழந்தைக்கு உயிர் வந்துடுது. ரொம்பவுமே அவங்க அப்படியே சந்தோஷமாயிடுறாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து பார்த்தோம்னா சிவகாமியோட குழந்தை தான் இப்போ நாச்சியார்கிட்ட இருக்குது. இதெல்லாம் பார்த்தா சிவகாமியோட அதாவது அவங்க அப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்க்குறாங்க சிவகாமி நாச்சியார்கிட்ட இருக்க குழந்தை இவங்க குழந்தையாச்சு அப்படின்னு. ஆனால் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு கை கால்லாம் வராமல் வாய் பேச முடியாமல் இப்போ எப்படி இருக்காங்க கேரக்டர் ஒரு மாதிரி அந்த கை கால்லாம் பேச ஒன்றும் பேச முடியாமல் அந்த மாதிரி இதாக மாறிடுறாங்க. உடனே அந்த ஃப்ளாஷ்பேக்கோடு அப்படியே முடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு ப்ரொமோவில் பார்த்த மாதிரி தான் அந்த சின்ன தம்பிக்கு புது கேரக்டர் பிரணாவ் அவங்கள இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அது பஸ்ஸில் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு சூப்பராக வராரு, எம்ஜிஆர் பாட்டு பாடுறோம் அப்படி இப்படின்னு, எனக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பாதி கதையை சொல்லிடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ பிறந்த எம்ஜிஆரோட பிறந்த நாள் அன்றைக்கி தான் நான் பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ பார்க்கும்போது இந்த சின்ன தம்பி உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா அபிராமியோட குழந்தை அப்படிங்கிறத வந்து அதுக்கப்புறம் இனிமேல் ஸ்டோரியில் தெரிய வரும்னு வச்சுங்களேன். ஆனால் இங்கே இருக்க முத்துன்னு ஒரு கேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ அந்த வில்லி சிவகாமி இருக்காங்களா, அவங்களோட பையன் தான் இங்கே முத்துவாக இருக்கிறது. அடுத்து முத்துவை காட்டுறாங்க, முத்து கூட சக்கரை நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சின்ன தம்பி பஸ்ஸில் போய் அந்த அந்த ஊர் ஸ்டாப் விட்டு வேறு ஊர் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே நடந்து காட்டு வழியாக வந்துகிட்டு இருக்காரு. இங்கே முத்து பார்த்தோம் அப்படின்னா துளசிக்கிட்ட கை கொடுத்தாருல, அதனால் அந்த கையை வச்சு பைக் ஓட்டாமல் அப்படியே வராரு. பின்னாடி சக்கரை பைக்கை தள்ளிக்கிட்டு வந்துகிட்டே இருக்காரு. இடையில வரும்போது பார்த்தோம்னா முத்துவை வந்து தேள் கடிச்சிருது, அவர் அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. இப்போ சின்ன தம்பி வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை சொல்லி சக்கரை வந்து அழுது புலம்புறாரு. அதுக்கப்புறம் பைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடியல, அந்த மாதிரி பார்த்தா தோளில் தூக்கிட்டே பார்த்தா சின்ன தம்பி முத்துவை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வராரு. சக்கரை முன்னாடியே வந்து சத்தம் போட்டு கூப்பிட்றாரு அபிராமியும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்கள அவங்க அப்பாவையும் முத்துவோட அப்பாவையும். அவங்க அவரும் வைத்தியர் தானே, அவர் பாப்பாருன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குங்கிறது நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டிட்டாங்க. அதாவது வந்து இப்போ முத்துக்கு வந்து அந்த வைத்தியம்லாம் அவங்க அப்பாவே வைத்தியர் தானே, அதனால் வைத்தியம் பார்த்து அவர் கண்ணு முழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சின்ன தம்பி வெளியில் போகும்போது இல்லை நீ இனிமேல் இந்த வீட்டிலேயே வேலைக்கு இரு, நீ வந்து முத்து கூட வந்து கூட இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வீட்டிலேயே வேலையும் கொடுத்துட்றாங்க. ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் காட்டியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஒரு ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.